பண்டை காலத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது, மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த தஞ்சை மண்டலம் என்ற கூடிய ஒரு சொல் இருக்கிறது. மாடும் யானையும் போரடித்த காலம் மாறி இப்பொழுது இயந்திரங்கள் போரடிக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறது. அந்த இயந்திரங்கள் எப்படி செயல்படுகிறத, நெல்லை அறுத்து எப்படி நெல்லை தனித்தனியாக பிரித்து நெல் மணிகள் வேறாகவும் அதனுடைய இருக்கின்ற சோகைகள் வேறாகவும் தனித்தனியாக பிரித்து இப்பொழுது வந்திருக்கிறது இந்த புதிய இயந்திரம்.
இல்லை இல்லை, எத்தனை நாள் ஆகும்னு கேட்டேன்.
அது ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்.
எத்தனை நாள் ஆகுங்களா?
போகணும்.
ஆஹா.
நான் பார்த்து பார்த்து அதெல்லாம் பண்ணால் தான் பண்ண முடியும், இல்லைன்னா தான் பண்ண முடியாது.
இப்போ அறுக்கிறதுக்கு எத்தனை நாள்?
நாலு நாளைக்கு
நாலு நாள் இல்லை, அஞ்சு நாள் ஆயிரும்.
அடிக்கிறது
அடிக்கிறது
அடிக்கிறது நாலு நாள் ஆயிரும்.
மொத்தம் பத்து நாள் ஆயிருமா?
ஆயிரும்.
இது பூரா இருக்குண்ணா.
ஆமாம்.
சரி சரி. இது மிஷின் எவ்வளோ நேரத்தில் இருக்கும்?
புரியல.
இது ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் ஆயிடும்.
மிஷின் எவ்வளோ நேரத்தில் முடிஞ்சிடும்?
அவ்வளோதான்.
மனிதர்கள் நெல்லை அறுத்து அதை நெல்மணி வேறாக சோவை வேறாக பிரிப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஆகும் என்பார்கள். ஆனால் இந்த இயந்திரம் எப்படி பார்த்தீர்களா, கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு மணி நேரத்திலேயே இந்த எந்திரம் இந்த வயல்வெளிகளை முழுவதும் அடித்து நெல் நெல் வேறாகவும் மணி வேறாகவும் பிரிக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அறிவியல் கண்டுபிடிப்பில் எவ்வளவு விந்தைகள் இருக்கிறது என்பதை நாம் என்றும் பார்த்து கொண்டிருக்கிறோம். சற்று எந்திரம் பழுதடைந்து விட்டதால் அந்த பழுதினை நீக்குவதற்காக அந்த பணியாளர்கள் அந்த எந்திரத்தை அந்த சங்கிலியை சரி செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். அந்த எந்திரம் சரி செய்து பின்னர் மீண்டும் இயக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த சக்கரை மாதிரி இருக்குங்களா, அதில் ஒரு இது அந்த செயின் சொன்ன செயின் ஒன்று கட் ஆகிடுச்சு. அதை திருப்பியும் சரி பண்ணி பாருங்கள். அவங்க மெக்கானிக்கலாக இருந்தால் ரெண்டையும் பார்க்குறாங்க. மில்லு மிஷினும் ஓட்டிக்கிட்டு உடனே அந்த இதையும் அந்த பெல்ட்டையும் மாற்றக்கூடிய மெக்கானிக்கல் ரெண்டையும் கற்று வச்சதுனால தான் அவங்க உடனே அந்த இடத்துல உடனே சரி பண்ணி போடுற அளவுக்கு நமக்கு தெரியுது. இந்த இவர்களின் முயற்சி மிகவும் பாராட்டத்தக்கது. அறிவியல் கண்டுபிடிப்பின் எவ்வளவு பெரிய உச்சத்தில் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு மனிதராக செஞ்சால் கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகும். ஆனால் இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியலின் வளர்ச்சி, அறிவியல் இருந்ததனால் ஐந்து மணி நேரத்தில் இந்த அறிவியலை கொண்டு இவ்வளவு பெரிய வயலை நெல்மணி மாற்றம் மட்டுமே நிலையானது என்பார்கள். அதை போல ஒவ்வொரு காலத்துக்கேற்ப ஒவ்வொரு வகையான மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்க்குற இந்த பிளேடு தான் அறுக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த பிளேடு எப்படி வயலில் பூந்து டக் டக்குன்னு அறுத்துருது. அந்த பிளேடு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நெல்மணிகள் பாருங்கள், வளர்ந்து சொல்லுவாங்க, நெல்மணிகள் வளர்ந்துட்டா தலையை பூமியை பார்த்துருக்கும் அப்படின்னு கவிஞர் கூட பாடி படிப்பார். அந்த பழம் தான் பாருங்கள், அந்த வளைஞ்ச மாதிரி இருக்கிற நெல்மணிகள். அந்த நெல்மணிகளை பாருங்கள், அந்த தங்க வயல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. காத்தா சின்ன நாற்றுல பார்த்தீங்கன்னா அப்படி பசுமையாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்க கலரில் இருக்கும். ஏன்னா தங்க கலரில் இருக்குன்னா த தங்க நெல்மணியே தங்க கலரில் தான் இருக்குது. அதனால் தங்க வயல் மாதிரி பூரா காட்சி அளிக்கும். இந்த நிறையா பேர் இந்த நெல் இருக்கிற இயந்திரத்தை நானே முதல் முறையில் இப்போ தான் பார்த்தேன். ஆனால் இந்த மாதிரி எந்திரம் ரோட்டில் போகிறப்ப நாங்கள் பார்த்துருக்குறோம், நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஆனால் நெல்மணிகளை அறுக்கிறத காமிக்கிறதுக்கோசரம் தான் இந்த பதிவு பண்ணியிருக்கோம். அறிவியலின் வளர்ச்சி மிக பிற சிறந்தது என்பதை காண்பிக்கவே இந்த காட்சி. நாம் தொடர்ந்து அறிவியல் அறிவியல் மாற்றங்கள் ஓரமாக மிஷின் வர முடியாதனால அந்த குணா போட்டார் பார்த்தீங்களா ஒருத்தர், அறுத்து அந்த மிஷினில் போட்டுறாங்கன்னு வச்சுக்கலேன். அவ்வளோதான், மித்த இடத்தெல்லாம் போயிடுது, அந்த ஓரமாக இருக்கிற இடத்துல போகிறது தான். எவ்வளோ பாருங்கள், அப்படியே ரோல் பண்ணி அப்படியே கட் பண்ணது பாருங்கள். இந்த முதல்ல பிளேடு காமிச்சாலும் அந்த பிளேடு கட் பண்ணி எடுத்து அப்படியே பின்னால் போன உடனே தனியாக அந்த வைக்கோல்னு சொல்லுவாங்க, வைக்கோல் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் நெல்மணி தனியாக ஒரு இதில் டேங்க் காமிப்போம் பாருங்கள். அந்த நெல்மணி பிடிக்கிற காட்சி காமிப்போம். பத்து மூட்டை நிறைவான உடனே நெல்மணி நம்ம பூரா எடுத்துடலாம். பத்து மூட்டைக்கு ஒரு தடவை தான் லோடிங் பண்ணி இறக்குறாங்க. அது அதான் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வைக்கோல் மட்டும் தனியாக பின்னால் கொண்டு வந்து பார்த்தீங்களா. இந்த வைக்கோல் கூட தனியாக இந்த வைக்கோல் சுருட்டுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குது. அவங்க இவங்க இந்த வைக்கோல் அப்படி பண்ணலை. நாட்கள் அதிகரித்தால் நாட்கள் குறையும், நாட்கள் அதிகரிக்கா ஆட்கள் குறையும்னு ஒரு கணக்கில் ஒரு ஃபார்முலா இருக்குது. ஆனால் பார்த்தீங்களா, இது அறிவியல்னால பயங்கர வித்தியாசம். மணிகள் ரொம்ப இயந்திரம் வந்ததுனால மனி மனிதர்களுக்கு மிக குறைந்த வேலைகளே ஆகி போயிடுது. இது ஒரு ஆள் வச்சு இயக்கலாம். பார்த்தீங்களா, அந்த நெல்மணி அந்த மிஷின்லேருந்து எடுக்கிற காட்சி தான். இந்த ஒரு டிராக்டர் ரூம்னா பத்து மூட்டை வரும்னு சொல்கிறாங்க. நெல்மணிகள் பார்த்தீங்களா கடகடன்னு கொட்டுது. இது எவ்வளவு லேட்டாக வந்துடுங்களா? தூத்தணும், செய்யணும், அடிக்கணும், இதெல்லாம் இயந்திரம் கண்டுபிடிப்புகள் அறிவியல் வளர்ச்சியின் உச்சங்கள் என்பதை இந்த காட்சியின் மூலமாக நாம் உறுதிப்படுத்திக்கணும். பாருங்கள் எவ்வளவு நெல்மணிகள், எவ்வளவு காலம் நமக்கு மிச்சமாகுது. உழைப்பாளிகள் குறைவு. ஆனால் வேலையில்லா திண்டாட்டம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆமாம், அது வேலையில்லா திண்டாட்டம் தான். ஆனால் இது இப்படிப்பட்ட இல்லைன்னா நமக்கெல்லாம் எத்தனை பேர்த்துக்கு தானியம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்தது இந்த பறவைகள் பார்த்தீங்களா, எல்லா பறவைகளும் ஒட்டியாந்து ஒட்டியாந்து சாப்பிடும். இந்த பறவைகளெல்லாம் அங்கே இருக்கிற புழு பூச்சிகளை சாப்பிடும். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.